வாழ்க்கையில் சொந்த வீடு வாங்கி ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. சொந்த வீடு அப்படின்ற உங்களோட கனவை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். நம்ம Quick Propertie சார்பாக நாம் கொண்டு வந்திருக்கிற வீடு இந்த வீடு தாங்க. கார்னர் பிளாட்டில் அமைஞ்சிருக்கு. 3.25 சென்ட்டு. அதை இந்த பக்கம் 16 அடி, வடக்கும் மேற்கும் பார்த்த வீடு. இந்த வீடு எங்கே இருக்குன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் கிழக்க வந்தீங்கன்னா பாவூர் சத்திரம் வர்ற வழியில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுடைய மாவட்டம் எது, உங்கள் மாவட்டத்தில் எந்த லொக்கேஷனில் வீடு வேணும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொந்த வீடு கனவை நாங்கள் நிறைவேற்றி தருவோம். இப்போது இந்த வீடை பாருங்கள். நம்ம பார்க்க போகிற வீட்டோட வெளிப்புற தோற்றம் பாருங்கள். செம்மையாக லுக்கிங்காக கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் கிழக்க வந்தீங்கன்னா பாவூர் சத்திரம் வர்ற வழியில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான வீடு, வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா மேற்கும் வடக்கும் பார்த்த ஃப்ளாட்டாக இருக்குது. கார் பார்க்கிங் பாருங்களா, ஸ்பேசிஸான கார் பார்க்கிங். இல்லை பெரிய இனோவா காரை நிப்பாட்டிக்கலாம். கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு போர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸான வீடாக இருக்குது. நல்ல ஃபவுண்டேஷன் உயரங்க, தரையிலேருந்து 5 அடி உயரத்துக்கு ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான வீடு. 16க்கு 16ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பாருங்கள், 16க்கு 16 வந்துடுது. இல்லை பெரிய வீடாக கிராண்டாக வந்துடுதுங்க. இருக்கக்கூடிய சின்ன இடத்துல இல்லை கிராண்டாக கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸு 2 பெட்ரூம் வந்துருங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கு. தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்க முடியுங்க. 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸ் வந்துடும். பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்குது. ஃபவுண்டேஷன் உயரம் பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து 5 அடி உயரத்துக்கு நல்லா உயர்த்தி சூப்பராக கட்டி கொடுத்துருக்காங்க. அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பாத்ரூமுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுடைய சொந்த வீடு கனவை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கிறோங்க. உங்களுடைய டவுன், உங்களுடைய மாவட்டம் எதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாவட்டத்தில் நீங்கள் விரும்புகிற லொக்கேஷனில் நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் செய்கிறோம். லிஸ்டிங் போஸ்ட் போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். தாராளமாக நீங்கள் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி டீலிங்கில் இணைஞ்சிக்க முடியுங்க. இந்த Quick Propertyன்ற பேரில் நம்மளுடைய ஆப் ஒன்று ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ப்ளே ஸ்டோரில் நம்மளோட ஆப்பை சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் லிஸ்டிங் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக ஓனர்ஸ் மேலே நீங்கள் போஸ்ட் போட்டுக்க முடியும். நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் லிஸ்டிங் இருக்குது. உங்களுடைய லொக்கேஷனில் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இலவசமாகவே நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். இந்த வீடை பொறுத்தளவுக்கு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்துடுது. கிச்சன் பாருங்கள், இல்லை ஸ்பேசியஸான பெரிய கிச்சன். 10க்கு 10ங்கிற சைஸில் கிழக்கு பார்த்து நின்று சமைக்கிறபடி கிச்சன் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ண அந்த வீடு சூப்பராக இருக்குங்க. சின்ன ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மாடிப்படி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளாரே படி போட்டு போகுது. இந்த வீடு டியூப்ளக்ஸ் டைப் மாடலில் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. மேலே உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வேணால் கட்டிக்கலாம். நல்ல பெரிய வீடாக வந்துடும்.
நீங்கள் பெட்ரூம் மேலே வேணும்னு சொன்னீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரலாம். இந்த வீடை சுற்றி பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்குது. அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு நல்ல இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல, நல்ல ஒரு ஹைவேக்கு பக்கத்தில், ஒரு அமைதியான ஏரியாவில், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளாரவே நல்ல ஒரு ஹைஃபையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க ப்ராப்பர்ட்டியை நேராக வந்து விசிட் பண்ணுங்கள். நான் சொன்னது போல் சுற்றி பாருங்கள், நல்ல ஒரு லொக்கேஷன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ தென்காசி மாவட்டத்தில் புதுசாக அமையக்கூடிய ஸ்டேடியம் வந்து பாருங்கள். அதான் புதுசாக கட்டக்கூடிய ஸ்டேடியம். அது தெரிஞ்சு பாருங்கள். நல்ல காற்றோட்டமான ஏரியா நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரியான நல்ல ஒரு கிராண்டடான லொக்கேஷனில், நல்ல காற்றோட்டம் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடு கரெக்டான சாய்ஸாக இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ ஒரு நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்டு பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட ஆப் ப்ளே ஸ்டோருக்கு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகுங்க.